இல்லை சார், இன்னும் நம்ம வந்து இன்னும் தவறுதலே நம்ம வந்து இன்னும் புரிஞ்சுட்டு இருக்கோம். சரியா? இதுக்கெல்லாம் முடிவு எடுக்கிறவங்க ஒரே ஆள் வந்து சிஎம் அண்ட் டெப்டி சிஎம் தான். சரிங்களா? டிஆர்பி போர்டாக இருக்கட்டும், எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கட்டும், எஜுகேஷன் செக்ரட்டரியாக இருக்கட்டும், எஜுகேஷனுடைய டைரக்டராக இருக்கட்டும், அப்புறமேட்டுக்கு கீழே எல்லாமே வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான். சரிங்களா? இவங்க சொன்னால் அவங்களாம் செய்யணும், அதான் அவங்களோட வேலை. சரியா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓர நாய் ஓடிட்டே இருந்தால் துரத்த நாய் வந்து எளப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அவங்க பின்னாடி நம்ம ஓடிட்டு ஒரு வருஷமாக ஓடிட்டு இருக்கிறோங்க. சரியா? அவங்களுக்கு இதை பற்றி தெரியவே தெரியாதா? அப்புறம் எப்படி வந்து யூஜி டிஆர்பி எப்படி வந்து செப்டம்பர் மாதம் வந்து நம்ம கால்பர் போடணும் பாடுறோம் எப்படி சொன்னாங்க? சரிங்களா? இது எல்லாமே நம்மளை வந்து இதெல்லாமே வந்து முட்டாளாக்கிறதுக்கு தான். சரியா? ஏற்கனவே ஆல்ரெடியே வந்து 3192 ஏகப்பட்ட சி வந்து உள்ள நினச்சி அப்படின்னு தெரியும் எனக்கு. சரியா? எங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கள் தாலுக்கால என் கூட வந்து படிச்சவர் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 2 பேர் வந்து பணம் கொடுத்து போனாங்க. அது எனக்கு தெரியும் எனக்கு. சரிங்களா? இன்னும் நம்ம வந்து அவங்களுக்கு ஓடிட்டே தான் செய்ய நம்ம துரத்திட்டே தான் இருக்கணும். நம்ம இனிமேல் எதிர்கட்சி மட்டும் தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச 2 பேர் வந்து பணம் கொடுத்துட்டு போனேன். சரியா? எஃப்ஐஆர் வந்து ஃபைல் ஆகி இன்னும் கூட வந்து அவங்களாம் வந்து போயிட்டு வந்து இதில் இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் எனக்கு. சரிங்களா? இனிமேல் நம்ம வந்து ஆளுங்கட்சி நம்புறது வேஸ்ட்டு. என்னை குரூப்போடு தூக்கலாம்னு நீங்கள் பரவாயில்ல. சரியா? ஆளுங்கட்சி நம்புறது நம்ம வேஸ்ட். நம்ம இனிமேல் நம்ம எதிர்கட்சியை குறிப்பாக இன்னைக்கு கருத்து கணிப்பில் கூட வந்து விஜய் வந்து 2வது சரியா? இனிமேல் விஜய் நம்ம பார்க்க தான் பரவாயில்ல. நீங்கள் பார்த்தா பாருங்க, பார்க்காட்ட போங்க, என்னை குரூப்போடு தூக்கணும் நீங்கள் பரவாயில்ல. சரிங்களா? ஆனால் அடுத்து வந்து டிஆர்பி கால் பண்ணால் கண்டிப்பாக பணம் தான். ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச 2 பேரும் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணம் கொடுத்து உள்ளே போனாங்க. 125 மார்க்கு. இந்த மேக்ஸ் கொஸ்டின் 125 மார்க் எடுக்க முடியுமான்ட்டு உதயராணி மேடம் மட்டும் கேளுங்க. அவன் வந்து பணம் கொடுத்தான், அவன் படிக்கவே இல்லை. என் கூட டெம்பரரி டீச்சராக ஒர்க் பண்ணான் அவன். சரிங்களா? அவன் என் கூட ஒர்க் பண்ணி நானும் ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்து நைட்டு பகலாம் படிச்சிருக்கேன், எனி டைம் நானும் படிச்சே இருப்பான். அவன் படிக்க மாட்டான், சும்மா வருவான், கிளாஸ் வருவான், கொஞ்ச நேரம் வந்து இருப்பான், சோல்டிங் பண்ணுவான், அப்படி இப்படி இருப்பான். அவன் கிளாஸில் தான் இருப்பான் அவன். சரி, அவனா இது வரைக்கும் நான் புக் எடுத்து பார்த்தே இல்லை. அவன் நீதி 125 ராஜேஷ்னு சொல்லிட்டு உதயராணி மேடம் கேட்டு பாருங்க, அவன் லிஸ்ட்டு பேர் ஒரு ராஜேஷ்னு சொல்லிட்டு. சரிதா? அவன் வந்து இன்னைக்கு வந்து வந்து பணம் கொடுத்துட்டு போனான் அவன். அவனுக்கு போலீஸ் என்கொயரியே வந்துச்சு. பார்த்துங்க. இனிமேல் வந்து துரத்துறேன் துரத்தினா அது வந்து எழப்பமாக தான் இருக்கும். இனிமேல் எதுக்கு நான் பார்க்கணும். நீங்கள் வேணால் பாருங்க பாருங்க. ஓகேங்களா? பாய். இல்லை சார், இன்னும் நம்ம வந்து இன்னும் தவறுதலே நம்ம வந்து இன்னும் புரிஞ்சுட்டு இருக்கோம். சரியா? இதுக்கெல்லாம் முடிவு எடுக்கிறவங்க ஒரே ஆள் வந்து சிஎம் அண்ட் டெப்டி சிஎம் தான். சரிங்களா?
டிஆர்பி போர்டாக இருக்கட்டும், எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கட்டும், எஜுகேஷன் செக்ரட்டரியாக இருக்கட்டும், எஜுகேஷனுடைய டைரக்டராக இருக்கட்டும், அப்புறமேட்டுக்கா கீழே எல்லாமே வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான். சரிங்களா? இவங்க சொன்னால் அவங்களாம் செய்யணும், அதுதான் அவங்களோட வேலை. சரியா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓர நாய் ஓடிட்டே இருந்தால் துரத்த நாய் வந்து எளப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அவங்க பின்னாடி நம்ம ஓடிட்டு ஒரு வருஷமாக ஓடிட்டு இருக்கிறோங்க. சரியா? அவங்களுக்கு இதை பற்றி தெரியவே தெரியாதா? அப்புறம் எப்படி வந்து யூஜிடிஆர்பி எப்படி வந்து செப்டம்பர் மாதம் வந்து நம்ம கால்பர் போடணும் போகிறோம் எப்படி சொல்கிறாங்க? சரிங்களா? இது எல்லாமே நம்மளை வந்து இதெல்லாமே வந்து முட்டாளாக்குறதுக்கு தான். சரியா? ஏற்கனவே ஆல்ரெடியே வந்து 3192 ஏகப்பட்ட சி வந்து உள்ள நினச்சி, அது எனக்கு தெரியும் எனக்கு. சரியா? எங்கள் டிஸ்ட்ரிக்டில், எங்கள் தாலுக்காவில் என் கூட வந்து படித்தவர் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 2 பேர் வந்து பணம் கொடுத்து போனாங்க. அது எனக்கு தெரியும் எனக்கு. சரிங்களா? இன்னும் நம்ம வந்து அவங்களுக்கு ஓடிட்டே தான் செய்ய நம்ம துரத்திட்டே தான் இருக்கணும். நம்ம இனிமேல் எதிர்கட்சி மட்டும் தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச 2 பேர் வந்து பணம் கொடுத்துருப்பாங்க. சரியா? எஃப்ஐஆர் வந்து ஃபைல் ஆகி இன்னும் கூட வந்து அவங்களாம் வந்து போயிட்டு வந்து இதில் இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் எனக்கு. சரிங்களா? இனிமேல் நம்ம வந்து ஆளுங்கட்சி நம்புறது வேஸ்ட்டு. என்னை குரூப்போடு தூக்கணும்னு நீங்கள் பரவாயில்ல. சரியா? ஆளுங்கட்சி நம்புறது நம்ம வேஸ்ட். நம்ம இனிமேல் நம்ம எதிர்கட்சியை குறிப்பாக இன்னைக்கு கருத்து கணிப்பில் கூட வந்து விஜய் வந்து ரெண்டாயிரத்துலங்கிறாரு. சரியா? இனிமேல் விஜய் நம்ம பார்க்கத்தான் பரவாயில்ல. நீங்கள் பார்த்தா பாருங்க, பார்க்காட்ட போங்க, எனக்கு குறிப்பிட்டு தூக்கணும்னு நீங்கள் பரவாயில்ல. சரிங்களா? ஆனால் அடுத்து வந்து டிஆர்பி கால் பண்ணால் கண்டிப்பாக பணம் தான். ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச 2 பேரும் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணம் கொடுத்து உள்ளே போனாங்க. 125 மார்க்கு. இந்த மேக்ஸ் கொஸ்டின் 125 மார்க் எடுக்க முடியுமான்ட்டு உதயராணி மேடம் மட்டும் கேளுங்க. அவன் வந்து பணம் கொடுத்தான், அவன் படிக்கவே இல்லை. என் கூட டெம்பரரி டீச்சராக ஒர்க் பண்ணான் அவன். சரிங்களா? அவன் என் கூட ஒர்க் பண்ணி நானும் ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்து நைட்டு பகலாம் படிச்சிருக்கேன். எனி டைம் நானும் படிச்சே இருப்பேன். அவன் படிக்க மாட்டான், சும்மா வருவான், கிளாஸ் வருவான், கொஞ்ச நேரம் வந்து இருப்பான், சோல்டிங் பண்ணுவான், அப்படி இப்படி இருப்பான். அவன் கிளாஸில் தான் இருப்பான் அவன். சரி, அவன் இது வரைக்கும் நான் புக் எடுத்து பார்த்தே இல்லை. அவன் நீ 125 ராஜேஷ்னு சொல்லிட்டு உதயராணி மேடம் கேட்டு பாருங்க, அவன் லிஸ்ட்டு பேர் ஒரு ராஜேஷ்னு சொல்லிட்டு. சரிதா? அவன் வந்து இன்னைக்கு வந்து வந்து பணம் கொடுத்துட்டு போனான் அவன். அவனுக்கு போலீஸ் என்கொயரியாக வந்துச்சு. பார்த்துங்க. இனிமேல் வந்து துரத்துறேன் துரத்தினா அது வந்து இழப்பமாக தான் இருக்கும். இனிமேல் எதுக்குச்சு நான் பார்க்கணும். நீங்கள் வேணால் பாருங்க, பாருங்க. ஓகேங்களா? பாய்.